போரில் வெற்றி பெற்ற மன்னர்கள் ஆதிகால தமிழ் மரபுப்படி வாகைப்பூக்களை சூடி வருவதாக தமிழ் வரலாறு நமக்கு பகிர்கிற செய்தி. அப்படியென்றால் வெற்றி பெற்ற மன்னர்கள் வாகைப்பூக்களை சூடி வருகிற போது இந்த வாகை மரத்தின் மலர்களையா சூடி வந்தார்கள், அல்லது வாகைப்பூக்கள் என்பது அவர்கள் வெற்றி பெற்ற வருகிற போது தங்களுக்கு கிடைக்கிற மலர்களை சூடி வந்தார்களா, அல்லது இந்த வாகை மரத்தின் மலர்களை சூடி வந்தார்களா என்பது நமக்கு தெளிவான செய்தியாக கிடைக்கவில்லை. ஆனால் வாகை மரம் என்பது இந்த மரம்தான் என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஒருவேளை இந்த மலர்களைத்தான் அவர்கள் சூடி வந்திருப்பார்களோ?